வீட்டு சாப்பாடை விட ஒரு சிறந்த சாப்பாடு தான்.
60 ருபீஸ்க்கு buffet சிஸ்டம் மாதிரி இருக்கிறது ரொம்ப ரேர்.
நான் வந்து எப்படி நினைக்கிறேன்னா, இந்த கடையை வந்து நம்ம வீட்டில் சாப்பாடு சமைச்சு வச்சுருக்கோம். நம்ம வீட்டுக்கு வர்றாங்க இல்லைங்களா, அண்ணன் தம்பிங்க, என் மச்சினருங்க வராங்க, அவங்கள மாதிரி ஆளுங்க தான் நான் நினைக்கிறேன். ஒவ்வொருத்தரையும் என்னுடைய உறவுக்காரங்கள் வீட்டுக்கு வந்து சாப்பிட்றாங்க, சாப்பிட்றதுக்கு வரப்போகிறாங்க, அவங்களுக்கு பரிமாறணும் அப்படின்ற நினைப்பு தான் என்னோடது.
எவ்ரி கஸ்டமரும் புதுசாக அன்னைக்கு பார்க்குற மாதிரி தான் கவனிப்பாங்க.
ரொம்ப பசியில் வந்திருப்பாங்க, ரொம்ப வயசானவங்களாக இருப்பாங்க. சில நேரம் அவங்கள்ட்ட பணம் இருக்கா இல்லையாங்கிறது கூட அவங்க கேட்டுக்க மாட்டாங்க. மற்றபடி முதல்ல நம்ம போனோன்னா முதல்ல சாப்பிட சொல்லுவாங்க.
Buffet ஸ்டைலில் வந்து இப்போ பண்ணிகிட்ருக்கோம். அது பார்த்திங்கன்னா ஒரு ஆக்சிடென்டலாக நடந்தது தான் உண்மையில் சொல்லப்போனால். எங்களுக்கு வந்து நாங்கள் வெரைட்டி ரைஸ் தான் ஃபஸ்ட்டு இங்கே இந்த ஏரியாவுக்கு பண்ண ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் சாப்பாடும் சேர்த்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணோம் நாங்கள். அப்போது என்ன ஆச்சுன்னா எங்களால் க்ரௌடை கண்ட்ரோல் பண்ணவே முடியல. இதில் என்னென்னா எல்லாமே ஆஃபீஸ் கோயர்ஸு எல்லாம் அந்த 1 to 120 130க்குள்ளார போய் ஆகணும், சாப்பிட்டுட்டு போய் ஆகணும். ஸோ அதனால் எங்களுக்கு வந்து ரொம்ப ப்ரெஷராக இருக்கும். எங்களால் வந்து பார்சல் கட்டுறதுக்கும் கஷ்டமாயிடும், சர்வீஸ் பண்ணுறதுக்கும் கஷ்டமாக இருக்கும். அந்த சூழ்நிலையில் தான் நாங்கள் என்ன பண்ணோன்னா எல்லாத்தையும் வச்சு நீங்களே போட்டுக்கோங்க அப்படின்ற மாதிரி ஒரு இதில் வந்து அப்படியே அதை வந்து கொஞ்சம் ஃபார்முலா ஆக்கிட்டோம் நாங்கள். நாங்கள் பண்ணதுக்கு அப்புறமா பார்க்கும்போது நாங்களே அதை பற்றி யோசித்து அப்புறம் தான் அதை பற்றின யோசனைகள், அது வேறு எதனா பண்ணலாமா அப்படின்லாம் வந்து இதே நல்லா இருக்குது, இதே இன்னும் கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணலாம். பட் இப்போ இருக்கிற இடத்துல எங்களால் இவ்வளோ தான் மேக்ஸிமம் பண்ண முடியுது. இன்னும் நல்லா பெட்டர்மெண்ட்டாக பண்ண முடியும்னு தெரிஞ்சுதுன்னா கண்டிப்பாக இந்த இடத்துலையே கூட இன்னும் ஏதாவது பண்ணலாம்னு தான் நினச்சிட்டு இருக்கோம்.
வீட்டு சாப்பாடு மாதிரியே கொடுக்கணும், டேஸ்ட்லேருந்து எல்லாமே கொடுக்கணுன்றதுக்காக எங்களுடைய சென்டர் பேரும் Arusuvai வீட்டு சாப்பாடுன்னு வச்சுருக்கோம். சின்னதாக ஒரு மெஸ்ஸு. யாருக்கும் வயிற்றுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல், ருசி அப்பாற்பட்டு வயிற்றுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் நிறைய பேர் இங்கே வந்து தங்கியிருக்காங்க. ஊர்லேருந்து வந்து தங்கியிருக்கிறவங்க, ரூம்ஸ் எடுத்து தங்கியிருக்கிறவங்கெல்லாம் ரெகுலராக வந்து சாப்பிட்றாங்க. முன்னாடியே சொல்லிட்டு போயிடுவாங்க, நாங்கள் வந்துடுவோம், டெய்லி வந்துடுவோம். சப்போஸ் ஊருக்கு போகிறதா இருந்தால் முன்னாடி நாளே வந்து ஒரு 4 நாள் இருக்க மாட்டாங்கக்கா, 5 நாள் இருக்க மாட்டாங்கக்கான்னு சொல்லிட்டு போவாங்க. அதுக்கேற்ற மாதிரி நாங்களும் செஞ்சு வச்சு அவங்களுக்கு எல்லாம் பரிமாறிட்டுருக்கோம். இது செல்ஃப் சர்வீஸும் அவங்க பண்ணிப்பாங்க. அன்லிமிட்டெட் சாப்பாடு இது. நாங்கள் வந்து 60 ரூபாய்க்கு கொடுத்துட்டுருக்கோம் இங்கே.
அவங்க ரெண்டு பேர் வந்து கூட பிறந்த சகோதர சகோதரி மாதிரி பழகுறாங்க. ஒரு ஓனர் மாதிரி ட்ரீட் பண்ண மாட்டாங்க. எல்லா கடையும் மாதிரி இல்லை, இது கொஞ்சம் ஜாலியாக இருக்கும் எங்களுக்கு. ஜாலியான நான் சொல்கிறது, ஒரு வேலை செய்கிற மாதிரி நடத்த மாட்டாங்க. கூட பிறந்தவங்க மாதிரி ஒரு இதுவாக இருக்கும்.
இப்போ இங்கே அதிகமாக இங்கே வந்து ஆட்டோ ஓட்டுறவங்க அவங்க தான் வந்து சாப்பிடுவாங்க. அவங்க ட்ரீட் பண்ணுற விதம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் என்ன சொல்கிறது, ரொம்ப ஏழ்மையில் இருக்கிறவங்களும் வந்து இங்கே தான் சாப்பிட்றாங்க. ரொம்ப நான் இங்கே கார் அங்கே நிப்பாட்டிட்டு வந்து சாப்பிட்றவங்க கூட நான் இங்கே பார்த்துட்டு தான் இருக்கேன். இப்படி இருக்கும்போது அவங்க இந்த மாதிரி கஸ்டமர் வர்றதுக்கு காரணம் அவங்களோட கவனிப்பும் கேரிங் தான் நினைக்கிறேன்.
எல்லாத்துக்கும் மேலே எங்களுடைய இன்ட்ராக்ஷன் உங்கள்கிட்ட நான் எங்களுடைய ஒரு ஃப்ரெண்ட்லியான ஒரு என்விரான்மெண்ட்டாக தான் இருக்கும். நான் மட்டும் இல்லை, என்னுடைய ஸ்டாஃப்ஸ் வந்து எல்லாருமே அப்படி தான்.
தொடர்ந்து ஒரு பல விஷயங்கள் யாரும் சப்போர்ட் பண்ணாமல் அவரும் தனிச்சையாக போராடி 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 நாங்களும் சரி நம்மளால் முடிஞ்சதுக்கு ஏதோ ஒரு ஹெல்ப் பண்ணுவோம்னு சொல்லி தான் அவருக்கு முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ அவர் வந்து மேட் பண்ணி தரார் ஃபுட்டு. அவங்க தனியாக கிச்சன் வச்சுருக்காங்க, மேட் பண்ணி இங்கே கொடுத்துட்றாங்க. ஓகேங்களா? அதை வந்து நம்ம வந்து கஸ்டமருக்கு வந்து டெலிவரி பண்ணுறது மட்டும் தான் நம்ம பண்ணுறோம். மீதி ஃபுல் இது வந்து அவர் தான் மேட் பண்ணுறதுலேருந்து ஃபுட்டு பர்ச்சேஸ் எல்லாமே பர்ச்சேஸ்லேருந்து அவர் பார்த்துறாரு. நம்மளால் என்ன ஹெல்ப் பண்ண முடியும்னா அது சப்ளை இது வந்து கஸ்டமர் சைடில் வந்து டெலிவரி பண்ணுறோம். அதான் நாங்கள் பண்ணுற ஒரு ஹெல்ப்பு. நம்ம வீட்டில் எப்படி சமைப்போம் அந்த மாதிரி சமைக்கிறாங்க. ஏன்னா அவங்க வாழ்க்கை ரொம்ப அவர் வந்து ரொம்ப அடிபட்டு கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் முன்னேறணும்னா அவர் ஒரு உதாரணம் சொல்லலாம் எனக்கு தெரிஞ்சு.
எங்களோட ஃபஸ்ட்லேயே வந்து போய் வேலைக்கு போகணுன்ற எய்ம் இல்லை. எப்பவும் பிஸ்னஸ் பண்ணி ஏதாவது ஒரு அந்த மாதிரி முன்னேறணும், 4 பேருக்கு வந்து எங்களால் ஒரு வேலை கொடுக்கணும், நான் அது மாதிரி தான் ஒரு திங்கிங்கில் முதல்லேருந்தே நாங்கள் அப்படி தான் இருந்தோம். படிக்கும்போதே வந்து எஜுகேஷனல் பாயிண்ட்டுன்னு ஒரு இன்ஸ்டியூட் ஆரம்பித்தோம், டியூஷன் சென்டரு. அதுலேருந்து ஆரம்பித்தது எங்களுடைய பிஸ்னஸ் ட்ராக்கு.
ஓரளவுக்கு நாங்கள் ரெண்டு பேரும் நிறைய பிஸ்னஸில் ஒன்றா ட்ராவல் பண்ணதுனால எங்கள் ரெண்டு பேருக்கும் நிறையா ஆல்மோஸ்ட் 99% எங்கள் ரெண்டு பேருக்கும் ஒரு சிமிலாரிட்டி இருக்குது. இந்த லைன்லேயே வந்து என்ன என்ன இருக்குது என்ன ஏதுன்றதே நிறைய விஷயங்கள் தெரியாது எங்களுக்கு. இறங்கி தான் வந்து ஒன்று ஒன்றா கற்றுக்கிட்டோமே. எதனா பண்ண முடியுன்ற தைரியம் இருந்து அதுதான் எங்களுக்கு வந்து பேக் போனே.
எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும்போது அவர் வந்து என்கரேஜ் பண்ணுவார். இப்போ அது வந்து முன்னாடி நம்ம இருந்தது, முன்னாடி எப்படி நம்ம கஷ்டப்பட்டுட்டு வந்துட்டு தானே இருந்தோம். ஆக்சுவலாக வந்து என்னை விட அவர் தான் வந்து நிறைய ஊக்குவிப்பார். நான் கொஞ்சம் டவுன் ஆகிடுவேன், இருந்தாலும் அவர் வந்து ரொம்ப பாசிட்டிவாக எப்போவுமே பாசிட்டிவாக பேசிகிட்டு இருப்பார். அவர் சில நேரத்தில் ரொம்ப மனசு கஷ்டப்பட்டார்னா நான் அந்த மாதிரி தான் நான் சொல்லி அவரை வந்து தேற்றி விடுவேன். இது இல்லாமல் எங்களுக்கு குழந்தைங்க வேற கிடையாது. அதில் கொஞ்சம் அவருக்கு வந்து அதில் ரொம்ப மனசு ரொம்ப வருத்தப்படுவார். அதனால அது ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆதரவாக இருந்து தான் இது வரைக்கும் நாங்கள் வந்து எங்களோட லைஃப்பை லீட் பண்ணிகிட்ருக்கோம்.
இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க எவ்வளோ க்ரௌடு இருக்குன்னு. இங்கே எல்லாமே என்னென்னா அந்த காசுன்ற விஷயம் இல்லை, டேஸ்ட்டு. அவங்க ஒரு கடின உழைப்புனால தான் வந்து இந்த அளவுக்கு வந்து ஒரு முன்னுக்கு வந்திருக்காங்க. கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு தான் படிப்படியாக வந்து தான் அவ்வளோ முன்னுக்கு வந்திருக்காங்க. சாதாரண விஷயம் இல்லை.
நம்ம சாப்பாடை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போது இதோட வேல்யூவை வந்து நான் பார்க்குறது வந்து இதோடைய தரத்தை தான் வேல்யூவாக பார்க்குறேன். இது 60 ரூபாவா 100 ரூபாவான்றதை வந்து என்னுடைய ஃபைனான்ஷியல் இதை நான் கனெக்ட் பண்ணும்போது தான் எனக்கு பத்தலை அப்படின்ற இதுக்கு நான் போவேன். ஆனால் இதோட வேல்யூ வந்து இதை வேல்யூவேட் பண்ணுறது வந்து 100% அதோட தரத்தை தான் வேல்யூவேட் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். அதனால் வந்து அதில் என்னென்னலாம் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணலாம், என்னென்னலாம் நம்ம கொடுக்க முடியும். ஸோ அதுக்கு வந்து ஒரு நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய கஸ்டமர்ஸுக்கு என்ன அஃபோர்ட் பண்ண முடியும். இப்போ நமக்கு வந்து ஒன் டைம் பிஸ்னஸாக வரணும்னு விருப்பம் கிடையாது. ரெகுலராக வரணும். ரெகுலராக வரணுன்னா ஒருத்தவங்க வந்து எவ்வளோ தூரம் ஸ்பெண்ட் பண்ண முடியும். ரெகுலர்னால் அட்லீஸ்ட் வந்து ஆல்டர்னேட் டேஸில் கூட வரலாம். இப்போ நம்ம நிறையா பண்ணலாம், நல்லா ரொம்ப நல்லா பண்ணலாம், வித்தியாசமாக பண்ணலாம் அப்படின்னா அதுக்கு 200 ரூபா பட்ஜெட் போடுற மாதிரி ஆகுதுன்னா அது நமக்கு தேவையே இல்லை. நமக்கு வந்து அவங்களோட பட்ஜெட்டும் ஒத்து வரணும். அதே சமயத்தில் நாம் நினைக்கிற மாதிரியான ஃபுட்டு. இப்போ நம்ம ஒரு வீட்டுக்கு போய் வீட்டில் சாப்பிட்ணோன்னா கண்டிப்பாக வந்து வீட்டில் வந்து ஒரு குழம்பு தான் சேர்ப்பாங்க, ரசம் மோர் இருக்கும், ஒரு பதார்த்தம் இருக்கும், அப்புறம் வந்து ஒரு அப்பளம் இருக்கும். அதுவே நம்ம திருப்தியாக தான் சாப்பிட்டு வருவோம் வெஜிடேரியனை பொறுத்த வரைக்கும். இதே மாதிரி தான் நான்வெஜ் சாப்பிட்றவங்களுக்கும் அதே மாதிரி தான் இருக்கும். 4-5 குழம்புலாம் இருக்காது. இப்போ 4-5 குழம்பு போட்டு சாப்பாடு போடுறதுனா அது ஒரு ஃபேன்சி தானே தவிர அவசியம் இல்லை. நம்மளாக ஏற்படுத்திக்கிட்ட ஒரு ஃபேன்சி தானே தவிர ரெகுலராக சாப்பிட்றவங்களுக்கு வந்து அது கண்டிப்பாக அது அந்த மாதிரி சாப்பிட்ணுன்னு அவசியப்படாது. அதனால அந்த மாதிரி நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணலை. அதுக்குன்னு ரெண்டு வெரைட்டியாக இருக்கும். நம்ம ஃபுட்டில் வந்து வெரைட்டியாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும்.
பணம் பார்க்காம அந்த ப்ராஃபிட் நிறைய கொடுக்கும் அப்படின்றதுக்காக நிறைய பேர் மசாலாஸோ அந்த இதெல்லாம் சேர்த்துக்கிறாங்க. அதெல்லாம் வந்து சேர்த்துக்காம அதுக்காக பார்க்காம நம்ம கஸ்டமர் ரெகுலராக வரணும், நம்ம வீட்டில் போய் சாப்பிட்றோம் அப்படின்ற ஃபீலோடு அவங்க வரணுன்றதுக்காக நாங்கள் வந்து அந்த இதெல்லாம் ஐட்டம்ஸ்லாம் சேர்க்காம இருக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
சில ஹோட்டலில் சாப்பிட்டா கொஞ்சம் உடனே ஓட வேண்டியது இருக்கும். இது அந்த இது கிடையாது. எவ்வளோ வெயிட் வேணால் தூக்கி போடலாம். நல்லா நாங்கள் இங்கே மயிலாப்பூர் வேலைக்கு வந்தோன்னா இங்கே தான் சாப்பிட்றது.
ஃபஸ்ட்டுலாம் நான் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு இருந்தேன். இப்போ ஹோம்லி ஃபுட் கிடைக்கிறதால இங்கேயே வந்து நான் சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். எஸ், இங்கே unlimited meals. ஸோ எவ்வளோ வேணால் நம்ம வச்சுக்க முடியும். இதே ஒரு ஆர்டர் பண்ணால் கூட நம்ம ஒரு 60 ருபீஸ்க்கு இவ்வளோ சாப்பிட முடியாது. ஒரு நாள் வரலன்னா ஏன் வரல அப்படின்னும் கேட்குறாங்க. நாங்களும் ஏன் கடை திறக்கல அப்படின்றதும் நாங்களும் கேட்போம். ஒரு நாள் லீவ் போட்டாலும் எங்களுக்கு இங்கே வேறு எங்கே தேடி அலையணும், அது ஒரு ப்ராப்ளம்.
அவங்க வந்து சாப்பிட்டுக்கிட்டே அவங்க வீட்டு விஷயங்களும் என்கிட்ட சொல்லுவாங்க. இந்த மாதிரி வீட்டில் வந்து இப்படி சமைப்பாங்க, அப்படி சமைப்பாங்க, இதை எப்படி செய்யணும், இந்த மெனு எப்படி சொல்லி கொடுங்க, நான் வீட்டில் போய் சொல்லி என் ஒய்ஃப் கிட்ட சொல்லி செஞ்சு சாப்பிட்டுக்குவேன் அப்படின்ற மாதிரி கேட்குறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க.
இப்போ நம்ம 60 ரூபா சாப்பாடு கொடுக்குறோம். நம்ம வந்து ஒரே மோனோட்டானஸாகவும் கொடுக்கல, வெரைட்டியாக நம்மகிட்டயும் கொடுக்குறதுல கண்டிப்பாக வெரைட்டியாக தான் கொடுத்துட்ருக்கோம். ஏதாவது கடமைக்கேன்னு செய்கிற ஐட்டங்கள் எதுவுமே செய்ய மாட்டோம். யங்ஸ்டர்ஸ் விரும்பி சாப்பிட்ணுன்னு நினைக்கிறோம், அது அந்த மாதிரி ஐட்டங்கள், கருணக்கிழங்கோ உருளைக்கிழங்கோ அந்த மாதிரி, இல்லை காலிஃப்ளவரு, பட்டாணி பண்ணுறது, அந்த மாதிரி ஐட்டங்கள்ஸ் நிறையா பண்ணுவோம். கத்திரிக்காய், எண்ணெய் கத்திரிக்காய் பண்ணி கொடுப்போம். மீல்ஸு பார்த்தீங்கன்னா 50 ருபீஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். இந்த ஜனவரி 1ஆம் தேதியிலேருந்து தான் நாங்கள் மாற்றினோம், 60 ருபீஸ்க்காக மாற்றிருக்கோம். ஒரு 60 ரூபா கொடுத்தா சாப்பாடு கிடைக்கும் போகணும் அப்படின்ற ஒரு இது மட்டுமே கிடையவே கிடையாது. நம்ம கடைக்கு போகலாம், நம்ம அக்கா கடைக்கு போகலாம், ஸோ பைசா இருக்குது இல்லைன்னா பார்க்கவே மாட்டாங்க. அவங்க சாப்பிடுவாங்க, இல்லைனாலும் தைரியமாக சொல்லிட்டு போவாங்க நெக்ஸ்ட் டைம் வரும்போது. அதனால் அதை வந்து இது பண்ண மாட்டோம். ரெகுலராக வர்றதுனால அவங்க வந்து கரெக்டாக பண்ணிவிடுவாங்க.
ஆக்சுவலாக ஒரு 2:30 அந்த மாதிரி வர்றவங்க இருப்பாங்க. அவங்க திடீர்னு ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு ஒரு 3 o'clock அந்த மாதிரி வருவாங்க, 3:15 கூட வருவாங்க. அதனால் நாங்கள் எடுத்து வைக்கிறதுக்கு பொரியல் இருக்காது, இல்லை சாம்பார் இருக்காது, இல்லை அந்த மாதிரி ஏதாவது ஒரு சில ஐட்டம் இல்லைன்னாலும் ஐயோ சார் மறந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபீல் பண்ணாங்க. பரவாயில்லம்மா, எது இருக்குதோ வைங்க, சாப்பாடு இருக்கா, ரசம் இருக்கா, ஓகே போதும், ஒரு அப்பளத்தை வறுத்து வைங்க, நான் சாப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா வேறு இடத்துல போய் அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு மனசு இல்லை, திருப்தியும் இல்லை, அதே சமயத்தில் அவங்களுக்கு அது இதை முடிச்சுட்டு மறுபடியும் வேலைக்கு போகிறாங்க, வயிற்றுக்கு எதுவும் ஆகக்கூடாதுன்றதுனால இதுவே போதும் எனக்கு அப்படின்னு சொல்லி வெறும் ரசம் சாதம் சாப்பிட்டுட்டு. ஆனால் அமௌண்ட் வந்து என்றைக்குமே கம்மி பண்ண, நானே கம்மி பண்ணி, நாங்கள் நிறைய கம்மி பண்ணியிருக்கோம். ஏன்னா தொட்டுக்க இல்லையே, குழம்பு இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சொல்லுவோம், வேணாம் சார் போதும், 40 ரூபா போதும்னு சொன்னால் கூட இல்லை அது மாதிரிலாம் கிடையாது, நீங்கள் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு போகிறாங்கன்னா நிறைய பேர் இருக்காங்க.
பிரேக்ஃபாஸ்ட் வந்து நீங்கள் மார்னிங் ஒரு 7:45 to 8 o'clock வந்தீங்கன்னா கிடைக்கும். சூடாக இட்லி, பொங்கல், வடை, பூரி ஐட்டங்கள் கிடைக்கும். ஆப்பம் கூட இப்போ சேர்க்கலான்ட்டு இருக்கோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா சாப்பாடு வந்து ஒரு 12:30க்கு வந்தீங்கன்னா கிடைக்கும். வெரைட்டி ரைஸும் சாப்பாடு எல்லாமே கிடைக்கும். ஸ்நாக்ஸில் வந்து வாழைப்பூ வடை அந்த மாதிரி இது ஸ்டார்ட் பண்ணுறோம் ஒரு 5 o'clockலேருந்து. அது டின்னரும் பண்ணுறோம். அப்பயும் இட்லி, சப்பாத்தி இந்த மாதிரி ஐட்டங்கள், தோசையும் பண்ணுறோம். இந்த ஐட்டங்கள்ஸ்லாம் ஈவினிங் கொடுக்குறோம். 9 o'clockலாம் க்ளோஸ் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். இட்லி வந்து நாங்கள் இங்கே வந்து 10 ருபீஸ் கொடுக்குறோம் இப்போ ஒரு பீஸு. தோசை அப்புறம் சப்பாத்தி இதெல்லாம் செட்டு வந்து 30 ருபீஸு. பூரி, பொங்கல் எல்லாமே 30 ருபீஸ் தான்.
மயிலாப்பூர் இந்த ஏரியாவுக்கு வந்தீங்கன்னா விவேகானந்தா காலேஜ் ஆப்போசிட்டில் தான் இருக்குது. கொஞ்சம் தூரம் தான். விவேகானந்தா காலேஜ்லேருந்து 2 மினிட்ஸ் தான் உங்களுக்கு வாக்கபிள் டிஸ்டன்ஸு. இந்த பக்கம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக எங்கள் கடைக்கு வந்து ஒரு வாட்டியாவது வந்து சாப்பிட்டுட்டு டேஸ்ட் பண்ணிவிட்டு நீங்களும் ஏதாச்சும் எங்களுக்கு கமெண்ட்ஸ் கொடுத்துட்டு போங்க. இந்த வேலையில் வந்து நிறைய பேர் நம்மளை சாப்பிட்டுட்டு அக்கா நல்ல ரொம்ப திருப்தியாக இருந்ததுக்கா, அம்மா நல்லா இருந்தது. ஒவ்வொருத்தரும் அம்மான்னு கூப்பிடுவாங்க, அக்கான்னு கூப்பிடுவாங்க. அதுவே வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் நமக்கு. மற்ற பிஸ்னஸை விட இதில் வந்து எனக்கு நிஜமாவே வந்து என் கையால் சமைச்சு போட்டு நான் இவ்வளோ பேர் என்னை வந்து சந்தோஷம்னு சொல்லிட்டு போகிறது எனக்கு ரொம்ப மனசுக்கு ரொம்ப திருப்தியான ஒரு, என் லைஃப்லேயே நிஜமாவே ரொம்ப திருப்தியான பிஸ்னஸ்ன்னு நான் நினைக்கிறேன்.
என்னங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? ஸோ நம்ம யூடியூப் சம்பிரதாயமான 3 விஷயங்களை மறக்காம பண்ணிடுங்க. இதே மாதிரி சூப்பரான வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க MSF, அதாவது madras street food சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.